விராட் கோலி ஓய்வு அறிவிக்கவில்லை என்றாலும் அணியில் இருந்து வெளியேற்ற நடந்த திட்டம் வெளியான பரபரப்பு தகவல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பார்படாஸில் நடைபெற்ற T 20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இந்த போட்டியில் ஒரு பக்கம் விக்கெட்டுகள் விழுந்தாலும் விராட் கோலி நிதானமாக விளையாடி ரன்களை சேர்த்தார். நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஐம்பது ரன்கள் சேர்த்த விராட் கோலி அதன் பின்னர் அதிரடியாக ரன்களை சேர்த்தார். ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் இரண்டு சிக்சர் ஆறு பவுண்டரியுடன் எழுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார் விராட் கோலி. இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. இந்த ரன்களை இந்திய அணி சேர்க்க விராட் கோலி முக்கிய காரணமாக அமைந்தார். தானும் ரன்கள் சேர்த்ததுடன் சிங்கிள்ஸ் எடுத்துக் கொடுத்து எதிர்முனை பேட்ஸ்மேன்களும் ரன் குவிக்க உதவினார் விராட் கோலி. இறுதியில் ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐசிசி T 20 உலகக்கோப்பையை வென்றது. அணியின் வெற்றிக்கு உதவிய விராட் கோலி ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். பரிசளிப்பின் போது கேள்விகளுக்கு பதிலளித்த கோலி இந்த போட்டியுடன் சர்வதேச T 20 போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தார். விராட் கோலி சர்வதேச T 20 கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தது ரசிகர்களிடம் வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஏனெனில் இந்த உலகக்கோப்பை உட்பட கடந்த பத்து வருடங்களாக அவர்கள் இந்தியாவின் நிறைய வெற்றிகளில் முக்கிய பங்காற்றியுள்ளார். இருப்பினும் டி டுவெண்டியில் இது என்னுடைய கடைசி உலகக்கோப்பை. நாங்கள் எதை விரும்பினோமோ அதை சாதித்துள்ளோம். இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை என்ற சூழலை எதிர்கொண்டோம். அடுத்த தலைமுறைக்கு வழிவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது என்னுடைய ஆறாவது உலகக்கோப்பை போட்டி. ரோஹித் சர்மாவுக்கு இது ஒன்பதாவது உலகக்கோப்பை போட்டி. கோப்பையை வெல்ல அவர் தகுதியானவர் என்று கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்து முதல் இந்திய அணிக்காக சர்வதேச T 20 கிரிக்கெட்டில் விளையாடி வருகிறார் கோலி. இதுவரை நூற்றி இருபத்தி ஐந்து போட்டிகளில் விளையாடியுள்ளார். மொத்தம் நான்காயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளார். முப்பத்தி எட்டு அரை சதம் மற்றும் ஒரு சதம் விளாசியுள்ளார். அவரைத் தொடர்ந்து ரோஹித்தும் ஓய்வை அறிவித்தார். அதே சமயம் தொடர்ச்சியாக ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் விளையாடுவோம் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் T 20 கிரிக்கெட்டில் ஓய்வு பெற்றாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ஆகிய தொடர்களில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி விளையாடுவார்கள். சொல்லப்போனால் வருங்காலத்தை கருத்தில் கொண்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்க பிசிசிஐ விரும்புவதால் இந்த உலகக்கோப்பையில் ரோஹித் விராட் விளையாடுவார்களா என்பது ஒரு கட்டத்தில் கேள்வியாக இருந்தது. அந்த வகையில் பிசிசிஐ நிர்பந்தத்தின் காரணமாகவே தற்போது விராட், ரோஹித் ஆகியோர் ஓய்வு பெற்றுள்ளார்கள். அடுத்ததாக கௌதம் கம்பீர் பயிற்சியாளராக வர இருப்பதால் ஏற்கனவே கௌதம் கம்பீர் மற்றும் விராட் கோலி இருவருக்கும் மோதல் போக்கு இருந்து வந்ததைத் தொடர்ந்து பல்வேறு காரணங்களை கருத்தில் கொண்டும் உலகக்கோப்பை வென்ற கையோடு ரோஹித் மற்றும் விராட் ஆகியோர் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளனர். ஒருவேளை அவர்கள் ஓய்வு முடிவை அறிவிக்காமல் மீண்டும் விளையாட நினைத்திருந்தால் புதிய பயிற்சியாளராக வரும் கம்பீர் நீக்கக்கூட வாய்ப்பு இருந்திருக்கும் என்பதற்காகவே கோலி இந்த முடிவை எடுத்துள்ளதாக பேசப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.